ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட சூரை கிராமத்தில் அமைந்துள்ள அரசு தொடக்கப் பள்ளியில் காலை சிற்றுண்டி குறித்து ஒன்றிய குழு தலைவர் கலைக்குமார் திடீரென ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது மாணவர்களுடன் அமர்ந்து உணவு அருந்தினார். காலை சிற்றுண்டி திட்டம், மளிகை பொருட்கள் இருப்பு சரியாக உள்ளதா எனவும் பொருட்கள் குறித்தும் பதிவேடுகள் குறித்தும் ஆய்வு செய்தார். அப்பொழுது பணியாளர்கள் கூறுகையில் உப்பு வழங்குவதில்லை எனவும் வழங்கப்படும் அரிசி ஓரிரு கிலோ குறைவாக வழங்கப்படுவதாகவும் தெரிவித்தனர். இது குறித்து அதிகாரிகளுக்கு தெரிவித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்தார். தொடர்ந்து மாணவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் உள்ளதா என பார்வையிட்டு கேட்டறிந்தார். அங்கன்வாடி மையத்தை பார்வையிட்டார். குறித்த நேரத்தில் அங்கன்வாடி மையம் திறக்க வேண்டும், மாணவர்கள் வருகை பதிவேடு பின்பற்ற வேண்டும், அரிசி ஊட்டச்சத்து மாவுகள் இருப்பு இருக்க வேண்டும் எனவும் பணியாளர்களிடம் தெரிவித்தார். இந்த ஆய்வின் போது ஊராட்சி மன்ற தலைவர் மஞ்சுளா சுரேஷ், தலைமை ஆசிரியர் கௌதமன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.